No, give me a real price.
Eight hundred.
How much does this cost normally?
Uh, hundred, one hundred fifty.
Man, but you're not honest. I can't believe it.
இலங்கைக்கு அதிகமான வருமானத்தை கொண்டு வர முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சுற்றுலாத்துறை. இலங்கைக்கு வர வெளிநாட்டவர்கள் வந்து ஏமாற்றப்படுறது தான் ரொம்ப சோகமான ஒரு விஷயமா இருக்குது. அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ அஞ்சு நாளைக்கு முந்தி பிரபல யூடியூபர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாடா போயிட்டு அங்க இருக்கிற ஸ்பெஷல்ஸ்கள், அந்த ஃபுட்டு, இந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ற டிம் டென்சன் சொல்லப்படுகிற ஒரு யூடியூபர், பெல்ஜியமை சேர்ந்த இந்த நபர் களுத்துறையில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அவர் போறதுக்கு முந்தி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு த்ரீ வீல், சிவப்பு கலர்ல இருக்கிற ஒரு த்ரீ வீலை வந்து ஹையர் பண்ணி வச்சிருக்காரு. இந்த த்ரீ வீல்லாம் களுத்துறையில் இருக்கிற அந்த இடங்கள்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு போறாரு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு நபர் அவர் இறங்குறதுக்கு முந்தைய, த்ரீ வீல்ல இருந்து இறங்குறதுக்கு முந்தைய கூப்பிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி போறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்ல உளுந்து வடை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்ரீலங்காவுக்கு ஸ்பெஷலான ஸ்ரீலங்கா டீ வந்து கொடுக்குறாரு. இந்த ரெண்டு பொருட்களும் வந்து சாப்பிட கொடுத்ததுக்கு பிறகு இதுக்குரிய பிரைஸ் வந்து மூணு டாலர்ஸ் என்று அந்த நபர் வந்து குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கன் ருபீஸ்ல தௌசண்ட் சொல்றாரு. மறுபடியும் வந்து இந்த பெல்ஜியத்தை சேர்ந்த யூடியூபர் கேட்கிறாரு, ஆயிரம் ரூபா தானே உண்மையாக பிரைஸ் என்ன இருக்குல்ல, இல்ல மறுபடியும் அவர் சொல்றாரு இல்ல எயிட் ஹண்ட்ரட்னு சொல்லி. ஸோ எண்ணூறு ரூபான்னு சொல்றாரு. இந்த எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு உளுந்து வடையும், இலங்கையில ஒரு உளுந்து வடையும் நம்ம பிளேன் டீ என்று சொல்லுவோம் இல்லையா, டீ, அதாவது மில்க் இல்லாத டீ, இந்த ரெண்டுக்கும் வந்து எண்ணூறு ரூபாய் வந்து இந்த பெல்ஜியத்தை சேர்ந்த யூடியூபர்கிட்ட, அதாவது இவர் ஒரு சுற்றுலா பிரயாணி, இவர்கிட்ட வந்து ஏமாற்றப்பட்டு வாங்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு இவர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த பெல்ஜியத்தை சேர்ந்த டிம்டென்ஸ் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில வந்து அதுல போன ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேட்காரு அந்த பைசை. அதுல லேடி ஒருத்தவங்க அவங்க வந்து சொல்றாங்க, இலங்கையில வந்து எவ்வளவு உளுந்து வடை, இந்த வடையை காட்டி இந்த வடை வந்து எவ்வளவு முடியும் இருக்கிறதுக்கு அவங்க சொன்னது வந்து ஹண்ட்ரட்ல இருந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. ஆனா உண்மையிலே வந்து இலங்கையில விற்கக்கூடிய உளுந்து வடையோட பிரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது இலங்கை ருபீஸ். ஸோ எண்பது ரூபாய்க்கு தான் இந்த உளுந்து வடை வந்து விற்கணும். சில இடங்கள்ல வந்து நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுது. இது ஆரம்பத்துல வந்து முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகின ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட இந்த உளுந்து வடை இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் எண்பது ரூபாய்க்கு அல்லது ஹண்ட்ரடுக்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனா இவருக்கு இந்த ஒரு உளுந்து வடைக்கும் ஸ்ரீலங்காவுடைய இந்த டீக்கும் வந்து சேர்த்து மொத்தமா எடுக்கப்பட்ட விலையை பாத்தீங்கன்னு சொன்னால் எண்ணூறு ரூபாய். இந்த விலையை கேட்டதுக்கு பிறகு மறுபடியும் அந்த நபர் வந்து இருநூறு ரூபாய் காசு எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாரு. ஸோ டோட்டலா வந்து அங்க அவருக்கு ஒரு டீக்கு உளுந்து வடைக்கும் அறுநூறு ரூபா எடுக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோ எதுக்காக நான் போஸ்ட் பண்றது பாத்தீங்கன்னு சொன்னால், டிம்டென்ஸும் அவர் யூடியூப்ல போட்டிருந்தாரு. இலங்கைக்கு வார, இலங்கைக்கு அதிகமான வருமானம் கொண்டு வர இந்த சுற்றுலாத்துறை. ஸோ இந்த சுற்றுலாத்துறைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட மக்கள் இலங்கையை சுற்றி பார்க்கறதுக்காக வெளிநாட்டவர்கள் வராங்க. ஸோ அவங்க வந்து இங்க ஏமாற்றப்பட்ட இப்படியான நபர்கிட்ட களுத்துறையில இருக்க மக்கள் ஏமாறாதீங்கன்னு சொல்லி அவர் அந்த வீடியோ போட்டிருக்கிறாரு. ஸோ இப்படி வந்து இலங்கைக்கு வர நபர்கள், சுற்றுலா பிரயாணிகள் வந்து ஏமாற்றப்பட்டால் இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை பாதிக்கப்படுமா இல்லையா? ஸோ இதுக்கான உடனடியான ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கணும். இலங்கையில் இருக்கிற மக்களும் வந்து ஏமாற்றப்படுவாங்க. இப்ப நம்ம இலங்கையில பெரும்பாலான கதைக்கிற லாங்குவேஜஸ் வந்து ரெண்டு, சிங்களம், தமிழ். ஸோ சிங்களம் தெரியாத தமிழ் மக்களும் ஏமாற்றப்படுறாங்க, தமிழ் தெரியாத சிங்கள மக்களும் ஏமாற்றப்படுவாங்க. ஒரு சாதாரண பாமர மக்களும் வந்து இப்படியான களுத்துறை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, ஸோ கொழும்புல இப்படியான இடங்கள் எல்லாம் வந்து விஷயம் தெரியாம நம்ம போனோம்னு சொன்னா அவங்களும் வந்து ஏமாற்றப்படுறாங்க. நிர்ணய விலை இல்லாத இடங்கள்ல எல்லாம் வந்து இப்படியானவர்களுக்கு தண்டனை வந்து கொடுக்கப்படணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, சில்லறை கடையிலிருந்து சாப்பாட்டு உணவு வந்து எல்லா இடத்துலையுமே நிர்ணய விலை, ஒரு பொருட்களுடைய விலை வந்து அல்லது விலைப்பட்டியல் வந்து இருக்கணும். இந்த விலைப்பட்டியல் இருந்தா இது வந்து ஈஸியா இருக்கும் எல்லாருக்குமே. ஆனா இது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயம் இப்போ வரைக்குமே எல்லா இடத்துலையும் வந்து செக் பண்ணப்பட்டு அது வந்து நடைமுறையில் இருக்கிறான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த பெல்ஜியத்தை சேர்ந்த யூடியூபர் டிம் டென்ஸும் வந்து ஏமாற்றப்படாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கும் இந்த விலைப்பட்டியல் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்திருந்தால். ஸோ அது வந்து இருந்ததுன்னா அவர் பிரைஸை பார்த்து இந்த வடை வந்து இவ்வளவுதான் சொல்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ அது இல்லாததும் ஒரு காரணமா இருக்கும். நிறைய இடங்கள்ல இப்படியான விலைப்பட்டியல் வந்து இல்லாததுக்குரிய ஆக்ஷன் வந்து எடுக்கணும் கவர்மெண்ட் சைட்ல. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா கன்சூமர் அஃபைர் அத்தாரிட்டி வந்து இதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்க முடியும். ஸோ அவங்க தான் வந்து நிர்ணய விலையெல்லாம் வந்து கண்காணிக்கிறவங்க. ஸோ இது மூலமாக இனி மக்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடாது. ஏனென்றால் நிறைய மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில விடயத்தில் நம்ம எடுக்கிற ஆக்ஷன் வந்து மறுபடியும் இப்படியான தவறுகள் வந்து பராமரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டவர்கள் மட்டும் இல்லாம இலங்கையில இருக்கிற பொதுமக்கள், சாதாரண மக்களும் இப்படியான போலியான ரெஸ்டாரண்ட்கள்ல இருக்கிறவர்களால் ஏமாற்றப்படுறாங்க. இது வந்து நான் மென்ஷன் பண்ண ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, இது போல ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. ஸோ இதுக்கான உடனடியான நடவடிக்கை வந்து எடுக்கப்படணும். நான் உங்களுக்கு கேட்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவுல உளுந்து வடை நீங்க இருக்கிற இடங்கள்ல நிறைய பேர் நிறைய இடங்கள்ல இருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இடத்துல இருப்பாங்க. ஸோ நீங்க உங்களோட இடத்துல உளுந்து வடை எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்றத வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த பெல்ஜியத்தை சேர்ந்த டிம் டென்சனுடைய சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே. ஸோ அந்த நாட்டில் இருக்கிற மக்கள், இவர் வந்து நிறைய இடங்களுக்கு போயிருப்பாரு. ஸோ அந்தந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீலங்காவில் இப்படியான ஸ்கேம் நடக்குதுன்றது ரொம்ப கவலையான விஷயம். ஏன்னு சொன்னால் நான் வந்து ஸ்ரீலங்கா, ஸோ இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் வந்து கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கான உடனடியான ஆக்ஷன் வந்து அரசாங்க சைட்ல இருந்து எடுக்கப்பட வேண்டும். இப்படியான ஏமாற்றுறவங்க வந்து கைது செய்யப்பட்டு அவங்களுக்கான தண்டனைகள் வந்து கொடுக்கப்படணும். நான் இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே இதை வந்து சொல்லிக்கிறேன். இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்ம என்ன கதைக்கிறோம், அரசாங்கம் வந்து ஏமாத்து, அரசியல்வாதிகள் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி நான் சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மக்களும் தனி நபர் வந்து நம்ம எல்லாரும் எடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. ஒரு ரூபா ஒரு ரூபாயில வந்து ஏமாற்றுற விஷயம் தான் வந்து பெரிய அளவுல நாட்டிலேயே வந்து ஏமாற்றத்தை கொண்டு வர ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால நம்ம ஒவ்வொரு தனிப்பட்ட ரீதியில இப்ப நம்ம சொல்லுவோம் அவன் ஏமாத்துறான், இவன் ஏமாத்தான், அரசியல்வாதி ஏமாத்துறான், இதெல்லாம் தாண்டி நம்ம ஒவ்வொருவருமே வந்து ஒவ்வொரு தனிநபரை ஏமாற்றாம இருக்கிறதுக்கு பழகிக்கொள்வோம். ஸோ இதுதான் வந்து நாட்டு முன்னேற்றத்துக்கு முக்கியமான விஷயமா இருக்கும்ன்றது நான் ரிக்வஸ்டா எல்லாத்தையுமே சொல்லிக்கிறேன். ஸோ இன்றையில இருந்தாச்சும் ஒரு ரூபாயில இருந்தாச்சும் ஒருத்தரை வந்து ஏமாற்றாம இருக்கிறதுக்கு பழகிக்கொள்வோம். நன்றி, வணக்கம். நான் லீதரன்.